வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கிறதால தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் வந்து பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, மேங்கனீஸு, விட்டமின் B6, magnesium போன்றவற்றையும் பெறலாம். தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை நம்ம சாப்பிடும்போது என்னென்ன நோய்கள் நமக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இது மனிதர்களினுடைய உடலின் எலும்புகளின் தேய்மானத்தை குறைக்குது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்குது. தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வருபவர்களுக்கு எலும்பு வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். ஸோ எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளணும். ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் நீங்கள் பேரிச்சம்பழங்களை இப்போ இருந்தே சாப்பிட்டு பழகுனீங்க அப்படின்னா அது குழந்தைகளாக இருந்தாலும், இளைஞர்களாக இருந்தாலும், முதியவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு எலும்புகளை அது வந்து பராமரிக்கும். ஸோ குறிப்பாக 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் வந்து வலுவிழக்காமல் எலும்பு தேய்மானம் ஏற்பட்டு எலும்பு எளிதில் வந்து உடையாமல் வீக்காகாமல் இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உறுதுணையாக இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ராங்காக எலும்பை பலப்படுத்திக் கொள்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது மங்கலாக இல்லாமல் தெளிவாக தெரிஞ்சால்தான் நம்மளால் எந்த ஒரு வேலையுமே செய்யறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வருவதற்கு, படிப்பதற்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைய காலத்தில் குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி அனைவருமே வந்து கண் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமைகிறாங்க. இது நம்ம ஃபோன்ஸ், லேப்டாப் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காரணம், முதுமை, மரபு வழி உள்ளிட்ட பல காரணங்கள் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதாலும் சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய் போன்ற இந்த மாதிரி கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் ஏற்படுது. கண்கள் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை அவங்களுக்கு அந்த கண் பார்வை திறன் மேம்படும், கண் புரை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும், தடுத்துக் கொள்ளலாம். ஸோ குறிப்பாக மாலை கண் நோய் தீர்வதற்கு பேரிச்சம்பழத்தை தேனில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா மாலைக்கண் நோய் வந்து தீர ஆரம்பிக்கும். கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுப்பதற்கும் பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து ஒவ்வாமை தீர்வதற்கு பேரிச்சம்பழம் உறுதுணையாக இருக்கும். நாம் சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிடும் போதோ சுவாசிக்கும் போதோ அதை வந்து நம்மளுடைய உடல் ஏற்க முடியாமல் எதிர்வினையாக தான் அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒவ்வாமை இருக்கக்கூடிய நபர் நபருக்கு நபர் வேறுபடும். பேரிச்சம்பழங்களை அதிகம் உண்டு வருபவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்படாமல் தடுக்கப்படும். ஸோ இப்போ ஒரு சில பேருக்கு பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டாலே அலர்ஜின்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்து விட்டுறலாம். ஸோ ஆனால் இப்போ நம்ம அலர்ஜி ப்ராப்ளம் க்யூர் ஆகணும் அப்படின்னா அளவோடு பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, பேரிச்சம்பழம் நமக்கு அந்த சுவாசிக்கும் போது ஏற்படக்கூடிய சுவாசம் சார்ந்த அலர்ஜிகள், உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது வரக்கூடிய அலர்ஜி என எதுவுமே இல்லாமல், தோல் அலர்ஜி என எதுவுமே இல்லாமல் இந்த ஒவ்வாமையிலிருந்து நம்ம விடுபட வைக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். உடல் எடை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மெலிஞ்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய உடல் எடையை சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் வளமான முறையில் அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிடலாம். மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான எடைக்கும் குறைவான உடல் எடை கொண்டவர்கள்லாம் தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை நன்கு அரைத்து அதை சூடான பாலில் தினமும் 3 வேளை அருந்தி வரும்போது உடல் எடை வந்து பெருக ஆரம்பிக்கும். நீண்ட நேரம் செயலாற்றக்கூடிய சக்தியும் உங்களுடைய உடலுக்கு வந்து இது கொடுக்கும். ஸோ உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் அது அளவுக்கு அதிகமாக வச்சிக்க வேணாம், அளவோடு நீங்கள் வந்து வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா உங்களுடைய உடல் வந்து இப்போது நோய்வாய்ப்பட்டு ஏதாவது மெலிஞ்சு காணப்படுது அப்படின்னா, ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை பாலில் வந்து கலந்து சாப்பிடும்போது உங்களுக்கு உறுதுணையாக உடல் எடையை வந்து ஏற்றி தரும் பேரிச்சம்பழம். நீங்கள் அப்பப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவதை காட்டிலும் பாலில், சூடான பாலில் பேரிச்சம்பழத்தை அரைத்து சாப்பிடும்போது உடல் எடை வந்து உங்களுக்கு வெகுவாக சீக்கிரமே கூட ஆரம்பிக்கும். போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு, போதை பழக்கத்தில் வந்து நீங்கள் ஆட்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்று பலரும் புகையிலை, சிகரெட், பீடி, மது போன்ற பல வகையான போதை வஸ்துக்களை அதிகமாக உபயோகப்படுத்தி உடலையும் வந்து கெடுத்துக்கிறாங்க, மன ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு அப்படின்னு சொல்றது போல போதை பழக்கம் இருக்கிறவங்க, போதை பழக்கத்திலிருந்து விடுபட வந்து நினைக்கிறவங்களாம் போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு, உடல் நலத்தை மேம்படுத்தி மனநலத்தையும் மேம்படுத்துவதற்கு பேரிச்சம்பழம் உறுதுணையாக இருக்கும். ஸோ போதை பழக்கத்தை வந்து நம்ம போதையை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்போது அந்த எண்ணம் வந்து நமக்கு வராது. குறிப்பாக வந்து பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்முடைய நச்சுக்களை எல்லாமே நீக்கிறோம். வயிறு பிரச்சனைகள் தீர்வதற்கு பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிடுவது, மாசடைந்த நீரை அருந்துவது மற்றும் சீதோஷண நிலை மாற்றத்தாலும் சிலருக்கு வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். ஸோ லூஸ் மோஷன் வந்து ஆக ஆரம்பிக்கும். இந்த வயிற்றுப்போக்கால் அவதியுறக்கூடியவர்கள் தினமும் 3 வேளை சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது உடல் வயிற்றுப்போக்கை வந்து நிறுத்திடும். உடலுக்கு வந்து உடல் வயிற்றுப்போக்கால் ஏற்பட்ட அந்த பலவீனத்தையும் தீர்த்து பலத்தை கொடுக்கும். ஸோ உடல் இழந்த ஒட்டுமொத்த பலத்தையும் மீட்டுக்கலாம், வயிற்றுப்போக்கையும் தீர்த்து கொள்ளலாம். அதுக்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது உதவிகரமாக பேரிச்சம்பழம் இருக்கும். புற்றுநோய் தீர்வதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து விடுபடுவதற்கு, புற்றுநோய் கட்டிகள் வளராமல் தடுப்பதற்கு, புற்றுநோய் செல்கள் பரவாமல் இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி அதிகம் இருக்கு. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் போன்ற ஏற்படக்கூடிய அந்த ஆபத்துகள் வந்து குறைவதாக பல மருத்துவ ஆய்வுகளில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிருந்து விடுபடுவதற்கு, புற்றுநோயை வந்து நமக்கு வராமல் தடுப்பதற்கு, குணப்படுத்திக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் அதிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மாமிசம், அதாவது அதிகமாக நான்வெஜ்ஜை வந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்வது, மாவு பொருளால் ஆன உணவுகளை சாப்பிட்றது, நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, அதிகமாக நமக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, இது போல் பல காரணங்களால் மலச்சிக்கல் வந்து நமக்கு ஏற்படுது. மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து 3 வேளை தங்களுடைய உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி சிறிது நேரத்திற்கு முன்னாடி சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா, அல்லது ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது உணவு நம்மளுடைய வயிற்றில் வந்து தங்காது. உணவு உடைக்கப்பட்டு மூலக்கூறுகள் உடைக்கப்பட்டு அது ஊட்டச்சத்துக்களாக உறிஞ்சப்படும். பசியின்மையெல்லாம் இருக்காது. குறிப்பாக அந்த மலச்சிக்கல்லாம் நமக்கு இருக்கவே இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு பேரிச்சம்பழம் நீக்கிவிடும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உறுதுணையாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து குறைபாடை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதனால் வளமான அளவில் இரும்பு சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். பேரிச்சம்பழம் இரும்பு சத்து வந்து அதிகமாக கொண்டிருக்கு. நோயாளிகள், குழந்தைகள், வயதானவர்கள் தொடர்ந்து தினந்தோறும் சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது, அதாவது ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது அவங்களுடைய உடல் பலம் பெற ஆரம்பிக்கும். ரத்தத்தில் ரத்த சிகப்பு அணுக்கள் வந்து குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்படும். ஸோ அப்போ ரத்த சிகப்பு அணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான அளவில் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் கரெக்டாக இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் கரெக்டாக இருக்கும். ஸோ ஹீமோகுளோபின் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்வதால் உடல் எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். நமக்கு ரத்த சோகையால் ஏற்படக்கூடிய நோய்களான நோய் அறிகுறிகளான இந்த தலைவலி வருது, மயக்கம் ஏற்படுவது, உடல் சோர்வு ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஸோ தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.